Om Cherma போற்றி, ஓம் கருணைக்கடலே போற்றி. உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு மகிழ்ச்சியோ, உன் புன்னகை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வர வைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிஷமோ, அவரே உன் உண்மையான உறவு. ஒரே ஒரு நிமிஷம் உங்கள் உள்ளம் உருகி கண்ணீரை விட்டு சேர்மன் அப்பாவை பார்த்துக்கோங்க. ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை உங்க மனசுல குழப்பமாவே இருக்கு. அந்த குழப்பத்தை சேர்மன் அப்பாவிடம் நீங்கள் சொல்லுங்கள், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். உங்கள் வாழ்வில் வரும் கசப்பான சூழ்நிலைகளை நினைத்து நீங்கள் மனம் தளராதீர்கள். நீங்கள் அதை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி செல்லுங்கள். உங்களுக்காக அழகான வாழ்க்கை ஒன்றி காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய மன பாரத்தை சேர்மன் அப்பாவிடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்கள். உங்களுக்கு வேண்டியதை சேர்மன் அப்பா தருவார். உங்களுக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். என் மகளே, என் மகனே, நீ எதற்கும் கலங்காதே, உனக்கு நான் இருக்கிறேன். சேர்மா என்று என் நாமத்தை சொல், நான் உன் கூடவே இருப்பதை நீ உணர்வாய். உன் உயிரினில் கலந்து உன் நிழலாய் உன் மகனாய் உன் கூடவே உனக்கு நான் துணையாக வருவேன். ஜென்மம் ஜென்மமாய் நான் உன்னை தொடர்வேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பயணத்தை நீ தொடங்கு, இனி எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய மனசில் ஏதாவது பாரம் இருந்தால் அதை என்னிடத்தில் நீ இறக்கி வை. என்னை நம்பி நீ என்னை வணங்கு, உனக்கு வலி கிடைக்கும். நீ தயவு செய்து உனக்கு ஆறுதல் தேடி மனிதரிடம் போகாதே, உன்னுடைய பாரம் கூடுமே தவிர குறையாது. நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகாதே, உறவாக இருந்தாலும் சரி நட்பாக இருந்தாலும் சரி, நீ அவர்களிடத்தில் உண்மையாக இருக்க வேண்டும். உண்மை நேர்மை இவைகள் எல்லாம் அழியாத சொத்து. காலம் கடந்து செல்ல செல்ல தான் அதனுடைய மகத்துவமும் மகிமையும் உனக்கு தெரியும். நம் ஆன்மீக நண்பர்களுக்கு என் பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், அந்த மாபெரும் ஈசன் சேர்மன் அருணாச்சல சுவாமியின் கால் அடியில் இருக்கும் நம்முடைய Om Cherma யூடியூப் சேனலில் உங்கள் ஆதரவை அளித்திட இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் Om Cherma போற்றி போற்றி என்று கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் கட்டாயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மை செய்ய வேண்டும் என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் மகனே மகளே. ஆகையால் உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. உன் வாழ்க்கை அழகான பூக்கள் போல் இனி மலரும். பூந்தோட்டம் போல் பூத்து குலுங்க போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னிடத்தில் வந்து சேரும் நாள் நெருங்கி விட்டது. நீ நீண்ட காலமாய் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேற்றப் போகிறது. யாமிருக்க பயமேன், நீ ஏன் கவலைப்படுகிறாய் என் மகனே மகளே, என்னை ஒரு நிமிடம் நீ பார். உனக்காகவே நான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இனி உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தை நான் நிச்சயமாக மாற்றி தருவேன். என் பிள்ளையே, நீ பாச போராட்டத்திற்குள் மாட்டிக்கொண்டு தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழ்நிலையில் உள்ளாய். நீ பாசத்தில் மாட்டிக் கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை வென்றெடுக்க நீ குறிப்பிட்ட பாதையில் செல். உனக்கு தடையாக இருக்கும் மாயைகளைக் கண்டு தயங்காமல் முன்னேறி செல்.
நீ மீண்டும் மீண்டும் சிக்கலில் சிக்கிக் கொள்ளாதே. பலமுறை நான் உனக்கு எச்சரிக்கை தந்துள்ளேன். மீண்டும் உனக்கு நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கிறேன். தைரியத்துடன் நீ முன்னேறி செல். உன் குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்க தான் நான் உன்னோடு பேசுகிறேன். உன் தன்மானத்தை நீ மனசாட்சி படி நீ நடக்கும் போது அதை பிறர் திமிர் என்று கூறினால். அவர்கள் கூறிவிட்டு போகட்டும் அதை நினைத்து நீ வருந்தாதே. அவர்களுக்கு நீ விளக்கம் கொடுக்க தேவையில்லை. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் அதை மனதில் போட்டு நீ குழப்பாதே. நீ தூக்கி எறியப்படும்போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை நீ மறவாதே. நீ உன் மனம் வருந்தினாலே போதும் உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு காலம் கட்டாயம் தண்டனை கொடுத்தே தீரும். எல்லாமே உடனே நடக்கும் வேண்டுமென்று நினைக்காதே. தாமதம் ஆனாலும் தர்மமே வெல்லும். உன் தாயிடம் நிரூபி நான் அன்பாக இருப்பேன் என்று. உன் தந்தையிடம் நிரூபி உங்கள் பெயரை நான் காப்பாற்றுவேன் என்று. இதை தவிர உங்களை குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள். என் பிள்ளையே உன்னுடைய எந்த பிரச்சனையும் இந்த சேர்மன் அப்பா முழுமையாக தீர்த்து விடுகிறேன் என்று நீ நம்புகிறாய் அல்லவா. பிறகு நீ அதைப்பற்றி தினமும் நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். வருகின்ற இரு தினங்கள் உனக்கு கடினமாக தோன்றும். ஆனால் அதன் பிறகு நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு வெற்றி தான் என்பதில் மறந்து விடாதே. உன்னை சுற்றி நீ புதிய முயற்சி செய்வாய். ஆனால் அதை நீ பொறுமையாக முடிக்க முயற்சித்தால். நீ அதை சரியாக முடிப்பாய். நீ முன்னேற போவதை பற்றி நினைத்தால் அதைப்பற்றி மட்டும் நீ பேசு. நீ விழுந்ததை நினைத்து என்றும் பேசாதே அதை நீ மறந்துவிடு. மற்றவர்கள் உன்னிடத்தில் அதை பற்றி பேசினாலும் நீ அதை தவிர்த்து விடு. என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க நினைப்பவன் என்னை துன்புறுத்துவதற்கு சமம் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன்னிடத்தில் இருக்கையில் நீ எதற்கும் எதற்காகவும் கலங்காதே மகனே என் மகளே. நீ பொறுமையாக இரு நான் என்றும் உன்னுடன் இருக்கிறேன். என்னை நம்பி நீ என்னுடன் ஐக்கியமாகிவிடு. எனக்கு வேண்டியதை செய்வதற்காக உன் சேர்மன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ நேர்மையாக நடந்து அதனுடைய பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பதாக தெரியலாம். ஆனால் என்றாவது ஒருநாள் சூழ்நிலை மாறும் ஆடியவர்கள் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்திலிருந்து எவரும் தப்ப இயலாது. நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று நீ கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உனக்கு துணையாக உன் அப்பா சேர்மன் நான் கட்டாயம் வருவேன். உனக்கு நல்லது நடக்கும். நீயோ என்னிடத்தில் என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக் கொண்டிருக்கிறாய். நீங்கள் அனைவரும் என் பிள்ளைகள் என்று நீ மறவாதே. நீ கலங்காதே சத்தியமாக சொல்கிறேன் நீ என்னிடத்தில் வைத்த வேண்டுதலை நான் கட்டாயம் நிறைவேற்றுவேன். உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் நன்றாக வாழ வைப்பேன் கலங்காதே. நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்.